Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, மாசி மாதம் 10ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நீதியின் நிமித்தம் துன்பப்படுகின்றவர்கள். இன்றைய தியான வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. தியானம். ஒரு தேசத்திலே வாழ்ந்து வந்த குடியானவன் ஒருவன் தேசப்பற்றற்றவனாக வாழ்ந்து வந்தான். தேசத்தின் ராஜாவானவர் நீதியாக தேசத்தை ஆட்சி செய்து வந்தபோதும் அந்த தேசத்தின் ராஜாவை குறித்தும் ராஜாவின் ஆளுகையை குறித்தும் திருப்தியற்றவனாக இருந்து வந்தான். அதனால் அவன் மனதிலே ராஜாவையும் ராஜ்யத்தையும் குறித்து நல்லிணக்கம் இல்லாதவனாக இருந்து வந்தான். ஆளுகையை குறித்த சமாதானத்திற்கு பதிலாக முறுமுறுப்பும் முறையீடும் இருந்தது. தன் பக்கத்திற்கென்று ஜனங்களை சேர்க்கும்படி ராஜாவிற்கும் ஜனங்களுக்கும் இடையில் பிரிவினைகளை உண்டாக்கும்படியான ஆலோசனைகளை சொல்லி வந்தான். இப்படியாக இருக்கும் வேளையிலே தேசத்தின் ஆளுகையை குழப்பும்படிக்கு எதிரிகள் சதி செய்யும் போது தேசத்தை குறித்த நல்லிணக்கம் இல்லாத அந்த குடியானவன் தேசத்தில் நீதி நியாயம் பேணப்படும்படியாக கஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் எப்படி சகித்துக் கொள்வான்? அவன் எப்படி ஒருமனப்படுதலை குறித்து பேச முடியும்? தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று வேறு பிரிக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்த உணர்வற்றவன் எப்படி அதை வாஞ்சிப்பான்? எந்த ராஜ்யத்தை குறித்து அவனுடைய உள்ளத்திலே வாஞ்சை இருக்கின்றதோ அந்த ராஜ்யத்தை தேடும்படிக்கு அவன் இடம் கொடுப்பான் அல்லவா? இன்னும் ஒரு விதமாய் கூறுவோமாக இருந்தால், ஒருவனுடைய மனதிலே எந்த ராஜ்யத்தை குறித்த வாஞ்சை நிறைந்திருக்கின்றதோ அவன் வாழ்க்கையிலே அதை சார்ந்த கனிகளே வெளிப்படும். தேவனுடைய ராஜ்யத்தையும் ராஜாதி ராஜாவாகிய இயேசுவின் ஆளுகையின் பெருக்கத்தையும் விசுவாச கண்களினாலே காண்கிறவன் அந்த மேன்மையை தான் அடையும்படிக்கு தன் வாழ்விலே எதையும் இழந்து போவதற்கு ஆயத்தமுள்ளவனாக இருப்பான். அதன் மகத்துவத்தை குறித்த சமாதானத்தின் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிப்பான். ராஜாதி ராஜாவின் நிமித்தம் நிந்தைகளையும் துன்பங்களையும் பொய்யாக சொல்லப்படும் வசை சொற்களையும் சகித்துக் கொள்வான். முன்னோடிகளாக இருந்த தேவனுடைய தீர்க்கதரிசிகளும் அப்படியே செய்தார்கள். சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகிலே பலன் மிகுதியாக இருக்கும். ஜெபம் செய்வோம். நித்திய ராஜ்யத்திற்காக என்னை பிரித்தெடுத்த தேவனே, நான் உம்முடைய ராஜ்யத்தை மேன்மையாக உணர்ந்து கொள்ளும்படிக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து உம்முடைய வார்த்தையின் வழியிலே நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம்.